Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளருக்கான ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா, அதாவது நேர்காணலுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு தற்போது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 37 மாவட்டங்களுக்கும் வெப்சைட்லேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது போக நீங்கள் செலெக்ஷன் ஆயிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நார்மல் மெசேஜ் வந்திருக்கும். நார்மல் மெசேஜில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாக போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது உங்களுக்கு மெசேஜ் வந்திருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படி நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறது, அது போக நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் சற்றுமுன் பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளருக்கான இப்போ நேர்காணலுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்லேயே நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் tnrd.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. ஸோ இதுதான் அஃபீஷியல் வெப்சைட்டு. ஸோ இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் உங்கள் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்க அப்படின்னு இருக்கும். கிராம ஊராட்சி செயலாளர் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார் மாதிரி அது வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குது ப்ளூ அண்ட் ரெட்டில். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஊராட்சி செயலாளர் அளவிலான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பம், அதாவது மொத்தம் தமிழகத்தில் 37 மாவட்டங்களில் 1483 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கான நேர்காணல் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதியை வெளிவிட வேண்டியது. ஆனால் இன்றைக்கி 2 நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதியான இன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதை எப்படி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதில் உங்கள் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள் மொபைல் நம்பர். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் பண்ணுறப்போ ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இந்த ரெண்டு மட்டுமே இருந்தால் போதும். நீங்கள் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். So type of box below அப்படின்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப்சா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான், ஓகேங்களா? ஸோ எல்லா கேப்சாவும் ஸ்மால் லெட்டர் தான், எதுவுமே வந்து அப்பர் கேஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடியது நீங்கள் கரெக்டாக இங்கே என்டர் பண்ணிக்க. என்டர் பண்ணிட்டு ஷோ கொடுங்க. நான் இப்போ ஷோ கொடுக்குறேன் பாருங்கள், எல்லாம் என்டர் பண்ணிட்டு. ஸோ இப்போ என்டர் பண்ணிட்டு ஷோ கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், interview call letter for the post of panchayat secretary. So PS number அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். இங்கே நேம் இருக்கும், உங்களோட நேமு, இங்கே ஃபாதர் நேம் இருக்கும். அது போக டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க, மொபைல் நம்பரும் கொடுத்துருப்பாங்க, கம்யூனிட்டி என்ன கம்யூனல் கேட்டகரியோ அதுவும் கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே download interview call letter for the post of panchayat secretary அப்படின்னு இருக்கும் ப்ளூ கலரில். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ நான் இப்போ ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF வந்து வந்துடும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை அப்படின்னு சொல்லிட்டு www.tnrd.tn.gov.in அப்படிங்க கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட பதிவு எண் இருக்கும், உங்களோட பெயர் இருக்கும், தந்தையோட பெயர் இருக்கும், உங்களோட பிறந்த தேதி, உங்களோட வகுப்பு அதாவது கம்யூனிட்டி கேட்டகரி, கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, நேர்காணல் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? 12ஆம் தேதி 12/12/2025 இதுக்கான நேர்காணல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா நேர்காணல் நேரம் இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1:30 மணிக்கு மதியம் வந்து ஸ்டார்ட் ஆகுது நேர்காணல். ஓகேங்களா? நேர்காணல் நடைபெறும் இடங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ மேலும் இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பதாரர் பின்வரும் அசல் ஆவணங்களோடு நேர்காணலுக்கு வரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி, அதாவது கல்வி தகுதிக்கான சான்று, நீங்கள் 10th mark sheet, TC இதெல்லாம் கொண்டு போகணும். அதுக்கப்புறம் ஜாதி சான்று, நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ, பிசினா பிசி, எம்பிசினா எம்பிசி, எஸ்சினா எஸ்சி, எஸ்டினா எஸ்டி, இதுக்கான கம்யூனிட்டி சான்றிதழ். அதுபோக பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் வந்து நீங்கள் லேட்டஸ்ட்டாக எடுத்து கொண்டு போகணும். அது போக பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ் அல்லது பிறந்த தேதிக்கான அசல் அடையாள அட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், முன்னுரிமை சான்று ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அது கொண்டு போகணும். அதாவது டிஸ்டியூட் விடோவாக இருக்க, கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா அது கொண்டு போகணும். விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1:30க்கு வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னாடியே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் அங்கே ரீச் ஆயிடணும் அப்படிங்கிறாங்க. நேர்காணல் தொடங்கிய 30 நிமிடங்களுக்கு பிறகு தாமதமாக வரும் எந்த விண்ணப்பதாரர்களும் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு நுழையக்கூடாது. அதாவது அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் போனீங்கன்னா உங்களை வந்து உள்ள சேர்த்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நேர்காணலில் வந்து அட்டன் பண்ண விட மாட்டாங்க. விண்ணப்பதாரர்களுடன் வரும் பெற்றோர் மற்றவர்கள் நேர்காணல் அறைக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் அறைக்கு கைபேசி எண், மின்னணு பொருட்கள் மற்றும் பிற மின்னணு சாதனங்கள் கொண்டு வர அனுமதி இல்லை. எந்த மொபைலோ வேறு ஏதாவது கெஜெட்ஸோ எதுவும் நீங்கள் கொண்டு போக தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இவங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்னா அது எப்படி ஷோ ஆகும் அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இன்னொருத்தரோட mobile number, date of birth இதெல்லாம் கொடுத்து நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா you are not short listed for the interview அப்படின்னு வருது. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆகலை, அதாவது நேர்காணல் தகுதி பட்டியலில் வந்து இவங்க ஷார்ட் லிஸ்ட் ஆகலை. ஸோ அதனால் இவங்க வந்து not eligible. ஓகேங்களா? ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் எப்படி நம்ம ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழே இயக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர் பணியிடங்களுக்கான தகுதி பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம எப்படி வந்து நேர்காணலுக்கான ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.